ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதாம். இன்றைய மார்கழி மாதத்தின் 6ஆம் நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் இன்றைய பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் அறிந்து கொள்வோம். ஓம் குரோதி வருடம் தக்ஷணாயனம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி ஷஷ்டி திதி இன்று மதியம் 12:21 மணி வரை. அதன் பின் சப்தமி திதி. கிழமை சனிக்கிழமை. மார்கழி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, ஆங்கிலம் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. யோகம் பிரீத்தி நாம யோகம் இன்று மாலை 6:23 மணி வரை. அதன் பின் ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் வனசை நாம கரணம் இன்று மதியம் 12:21 மணி வரை. அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் பூர நட்சத்திரம். நேத்திரம் 2, ஜீவன் அரை. ராகு காலம் காலை 9:17 மணி முதல் 10:42 மணி வரை. குளிகன் காலை 6:26 மணி முதல் 7:52 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:32 மணி முதல் 2:58 மணி வரை. இன்றைய கிரக மற்றும் கோல்சாரங்களின் பலன்கள். மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. ரிஷபராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. கடகராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. சிம்ம ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும்.
அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். சுபம் சுபம் சுபம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.